அனைவருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவருடைய ஜாதகத்தின் பிறந்த தகவலை கொடுத்து அவர் ஜாதகம் சம்மந்தப்பட்ட எதிர்காலம் சம்மந்தப்பட்ட பலன்கள் குறித்த விளக்கம் கேட்டிருந்தாங்க. அது தொடர்பான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். அவங்க எப்படிப்பட்ட கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா மற்றும் அவங்களுக்கு புள்ளியியல் துறை சார்ந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அந்த துறை சார்ந்த ஈடுபாடுகள் அதிகமாக இருக்குது, அதில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அதுக்கான அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ ஒருத்தவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், வணிகம், ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், ப்ராபிலிட்டி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இது மாதிரி டேட்டா என்ட்ரி, இது மாதிரியெல்லாம் ஒருத்தவங்க பேங்கிங் இதிலெல்லாம் சாதிக்கணும்னா அவங்களுக்கு அவங்களோட 4ஆம் இடம் ரொம்ப சுபத்துவமாக இருக்கணும். மற்றும் 9, 11, 4, 9, 11 இது நன்றாக இருக்கணும். அதே நேரம் அவங்களுக்கு புதன் ரொம்ப வலுவாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்படி இருந்துச்சுனாலே நிச்சயமாக அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த துறையில் வந்து சாதிப்பாங்க அப்படிங்கிறத கண் மூடிட்டு சொன்னாங்க. அவங்களோட நவாம்சம் அமைப்பு எப்படி இருக்குன்னா, அவங்களோட லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனியும் மற்றும் 6ஆம் இடம் சார்ந்து கேதுவும் 8ஆம் இடம் சார்ந்து குருவும் சந்திரனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. இதில் 2ஆம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் 9ஆம் இடம் பாருங்கள், இதில் சுக்கிரன் நீச்சமாக இருந்து நீச்ச யோகத்தை அப்பவே கொடுத்துருக்காரு. மற்றும் 11ஆம் இடம் சூரியன், 12ஆம் இடம் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு. அவருக்கு எப்படின்னா, இவருக்கு எல்லாமே நல்ல அமைப்பாக தாங்க இருக்குது. நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி இவருக்கு புதன் நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. மற்றும் சுக்கிரனும் 9ஆம் இடம் சார்ந்து சிறப்பான அமைப்பை கொடுத்துருக்கு. அதே போல் 4ஆம் அதிபதியான செவ்வாயும் பாருங்கள் 9ஆம் இடத்துல இருக்குது. அதனால் இவர் நிச்சயமாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த துறையில் சாதிப்பாருங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது நவாம்சம் கொடுக்கக்கூடிய தகவல். நவாம்சத்தோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன குறைபாடு இருக்குன்னா, இவருக்கு நிச்சயமாக கொஞ்சம் கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், கொஞ்சம் முகம் சார்ந்த பிரச்சனைகள், இது போன்ற சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி நவாம்சம் மிக சிறப்பாக உள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே போல் ராசி கட்டத்தை பார்த்தோம்னா, ராசி கட்டத்தில் அவங்க பிறந்தது விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. 3ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாக இருக்குது. மற்றும் 4ஆம் இடம் சார்ந்து கேதுவும், 5ஆம் இடம் சனியும் மற்றும் 8ஆம் இடம் சார்ந்து 9ஆம் இடம் சார்ந்து ஆட்சி சந்திரனும் சூரியனும் இருக்கக்கூடிய அமைப்பு. அமாவாசை திதியில் பிறந்திருந்தால் கூட இங்கு சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடம் பாருங்கள், புதன் சுக்கிரன் ராகு சேர்ந்த அமைப்பு. புதன் நன்றாக சிறப்பாக இருக்கக்கூடிய வலுவான கிரக அமைப்பை பெற்றுள்ளார். 11ஆம் இடம் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. நான் முன்பே குறிப்பிட்டது போல அவர்களுடைய 4ஆம் இடம் 9 மற்றும் 11ஆம் இடம் புதன் எப்படி இருக்கின்றதோ அதை பொறுத்து அவர்கள் ஸ்டாட்டிஸ்டிக் டிபார்ட்மெண்ட்டில் ஜெயிக்க முடியுமாங்கிறது தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி இவங்க வந்து அரசு சார்ந்த வேலை அமைப்பில் சாதிக்க முடியுமான்னா அதையும் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி 2ஆம் இடம் அதிபதியான குரு 3ல் நீச்சமாக இருக்கிறதுனால இவருக்கு கண்ணு, முகம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதை வந்து அவர் சரி செய்யணும். 3ஆம் இடத்துலையும் நீச்ச யோகம் இருக்கிறதுனால இவருக்கு தகவல் தொடர்பு சார்ந்த வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்கும். மற்றும் 4ஆம் இடம் சார்ந்து சனி 5ஆம் இடத்தில் இருப்பதனாலும் ராகுவும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் நிச்சயமாக இவர் வந்து வணிகம் சார்ந்த, ஏற்றுமதி சார்ந்த, அக்கௌண்ட்ஸ் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் சாதிப்பார். அதே போல் 9ஆம் இடம் சந்திரன் சூரியனும் இருக்கக்கூடிய அமைப்பும் இவருடைய 9ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கார். நிச்சயமாக வந்து ஆடிட்டிங் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ஜெயிக்க முடியும். 10ஆம் அதிபதியான சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் அதிபதியான புதன் 10ல் இருக்கார். இவரோட விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட 10ல் வருது. இவரோட 7ஆம் அதிபதியான சுக்கிரன் கூட 10ஆம் இடம். அதனால் என்ன, மாமியார் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிச்சயமாக அரசு வேலை, இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவருக்கு நிச்சயமாக அரசு வேலையும் கிடைக்கும். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சார்ந்த டிபார்ட்மெண்ட்லேயும் இவர் உச்சநிலை அடைவார், மிக சிறப்பான ஒரு நிலையை அடைவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் இவருக்கு உடல் சார்ந்த சில சின்ன சின்ன குறைபாடுகள் தான், அது வந்து குரு இருந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவாரு என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மிக யோகமான ஜாதகம். இப்படி ஒரு ஜாதகம்னா இருந்துச்சுனாலே வாழ்க்கையில் எங்கேயோ உச்சத்துக்கு யோகம்னு சொல்ல ஒரு நிலைமைக்கு போயிடலாங்க. நல்லா அவங்களோட பொருளாதார நிலையாக இருக்கட்டும், வாழ்க்கை, எதிர்காலம் அனைத்துமே மிக மிக சிறப்பாக யோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பெற்றுள்ளார். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.